என்ன பண்றாரு? ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு. அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்கு, மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்புல இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பிரேமலதா விஜயகாந்த் மிக விரைவில் ஜெயிலுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா முதல்வர் Mkstalin இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உடம்பு முடியல, அவரால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லி அவதூறு வந்து பரப்புறாங்க. நீங்கள் இந்த காணொலி வந்து பாருங்கள், முதல்வர் Mkstalin அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வேகமாக நடக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது நம்மள மாதிரி ஆட்கள் வந்து சாதாரணமாக நடப்போம், ஆனால் முதலமைச்சர் Mkstalin வந்து அந்த அளவுக்கு ஒரு வேகமாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ வேகமாக நடந்து போயிட்டுருக்காரு. கூட வர மா சுப்பிரமணியம் அவர்களே வந்து அவர் நடக்கை ஈடு கொடுக்க முடியாமல் ஓடி வந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட முதல்ல வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கிறவரை அவரும் பார்த்தீங்கன்னா கையில் வந்து குச்சியை வச்சுக்கிட்டு அவர் வந்து அந்த ட்ர ட்ரக் பேண்ட்டு அந்த பனியன் டிஷர்ட்லாம் போட்டு அவர் முதல்வர் அவ்வளோ வேகமாக நடந்து போயிட்டுருக்காரு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவரால் நடக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் அவதூறு. இதுக்காகவே வந்து உங்களை கைது பண்ணி உங்கள் மேலே நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போக வந்து வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ஊப்பிகள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, முதல்வர் Mkstalin அவர்களுக்கு வந்து கை நடுக்க வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது கை வந்து அவருக்கு வந்து கிடுகிடு நடுங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அவதூறாக தான் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா யூபிக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஊபிக்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் Mkstalin இந்த வீடியோ வந்து பாருங்கள், ஒரு கை நடுக்க உள்ளவர் எப்படி இந்த பேலன்ஸ் வெயிட்டை தூக்கி வந்து எப்படி வந்து உடற்பயிற்சி வந்து செய்ய முடியும், அவர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோகா பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லிஃப்டிங் வந்து அதிகமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அவரே பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக இருக்கார், பாடி வந்து எவ்வளோ ஸ்லிம்மாக வந்து எவ்வளோ ஃபிட்டாக வந்து வச்சுருக்காரு. அப்படி இருக்கிறவரை வந்து கை நடுக்க வந்து ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பொய், ஒரு அவதூறு. இதுக்காகவும் உங்கள் மேலே வந்து கேஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜெயிலுக்கு போகிறது வந்து உறுதி தான். அதுக்கு மட்டும் இல்லாமல் அவர் வந்து இந்த கையெல்லாம் நடுக்க வந்து ஏற்படுது ஏற்படுது அதனால தான் பேண்ட்டு சட்டை வந்து போட்டிருக்காரு. முதலமைச்சராக ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் வந்து வேட்டி சட்டை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு வந்து அதை எப்படிங்க வந்து சரிப்பட்டு வரும்? முதலமைச்சர் Mkstalin அவர்கள் வந்து ஒரு யங் மேனாக வந்து இருக்கார். ஒரு இருபது வயசு பையன் வந்து எப்படி இருப்பானோ அதே மாதிரி அவர் வந்து இருக்கார். அப்படி இருக்கும்போது இருபது வயசு பையன் பேண்ட்டு போடுறதுல எந்த தவறும் இல்லையே. அப்படி என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு அவதூறு தான் வந்து பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஊபிக்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பிரேமலதாவுக்கு வந்து ஜெயில் போகிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம எதுவும் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்ம saattai துரைமுருகன் எதுவும் சொல்லியிருந்தோம்னா ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்வீட் போட்டதுக்கெல்லாம் வந்து நம்மளை வந்து ஜெயிலில் போடுவாங்க. அதே மாதிரி சொல்ல முடியாதுங்க, பிரேமலதா விஜயகாந்த் தூக்கி ஜெயிலில் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா இங்கே முதலமைச்சர் Mkstalin அவர்கள் வந்து அந்த எழுதி கொடுத்துருப்பாங்க, அந்த எழுதி கொடுத்துருப்பாங்களே அதை வந்து அவர் பார்த்து படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் விமர்சனம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். முப்பது தடவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிமிஷம் பேசுகிற இந்த வீடியோ அவர் சொல்கிறதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முப்பது தடவை வந்து துண்டு சீட்டை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. அப்போ அதுவே வந்து தப்பு. அவருக்கு வந்து எல்லாமே மண்டையில் இருக்கும், ஆனால் நம்ம பேசுகிற வார்த்தை பிழை இல்லாமல் வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் குனிஞ்சு குனிந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது ஒரு முதல்வர் வந்து திட்டமிட்டே அவர் மேலே அவதூறு பரப்பணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அவரை வந்து பிரேமலதா விஜயகாந்தை கைது பண்ணி ஜெயிலில் போகணும் அப்படின்னு சொல்லி ஊப்பிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நம்மளும் அதே வந்து சொல்லுவோங்க. நம்ம எதாவது மாற்றி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. நம்ம தான் உங்களுக்கு வந்து தக்காளி தொக்கு. நாம் தமிழர் கட்சிக்காரன் SaattaiDuraimurugan வந்து பேசிட்டானா உடனே அவரை தூக்கி உள்ளே போட்டுரு. இடும்போன கார்த்தி பேசிட்டாரா உள்ளே போட்டுரு, சீமான் பேசிட்டாரா உள்ளே போட்டுரு, அந்த பாட்டை பாடிட்டாங்களா அது பெரிய விஷயமாக்கு, அதுக்கு வந்து ஒரு சட்டமே கொண்டு வா, அப்படிலாம் பண்ணுவா சொல்லிகிட்டு இருப்பாங்கல்ல. அப்போ இதுவும் தப்பு தானே. ஐயோ இது மிகப்பெரிய தப்புங்க. ஊப்பிக்கெல்லாம் வந்து அதான் சொல்லிருக்காங்க. எப்படி வந்து பேசலாம், எப்படி பேசலாம்? மனுஷன் இரவு பகல் பார்க்காம வந்து உழைச்சிட்டு இருக்காரு. அவர் எப்படி வந்து ஸ்டைலாக கெத்தாக வந்து அப்படி ராயலாக நடந்து போயிட்டுருக்காரு. அவர் கை நடுக்கங்கிறீங்க, கை நடுக்கங்கிறதெல்லாம் அவதூறு போய் அதுக்காகவே ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.